தமிழ்நாட்டு அரசியலை ஒரு கதை மாதிரி நான் விளக்குறேன், உங்களுக்கு புரியுதா பாருங்க. ஒரு குடும்பம், கூட்டு குடும்பம். அதில் மகன்கள், மகள்கள், அந்த மகன்களுக்கு பிள்ளைங்க, பேரன் பேத்திங்க, மகள்களுக்கும் பிள்ளைங்க, பேரன் பேத்திகள், அப்படி அப்படி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்குது. பெரிய குடும்பம், பல பல பெரிய குடும்பங்கள் சேர்ந்து ஒரே குடும்பமாக. அந்த குடும்பத்தினுடைய முன்னோர்கள் சேர்த்து வைச்ச சொத்து நிறைய இருக்கு. அப்போ ஒரு நாள் ராத்திரி என்னன்னா, திடீர்னுட்டு அந்த அரிசி பருப்பு இதெல்லாம் திருடுறாங்க. மூட்டையில வாரி கட்டுறதை பார்த்துட்டாங்க. பல நாள் நடக்குது. கல்லாப்பட்டியில கை வைக்கிறது, இந்த நகைகள் எல்லாம் கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்குங்கிறது அன்னைக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ இரவோடு இரவா எல்லாருமே அந்த ஒரு குடும்பமே இதை திருடுது. இதை செய்கிறது ஒரு குடும்பம் தான். அவங்க ரெண்டு மனைவி, மூணு மனைவி, அவங்க பிள்ளைங்க, அப்படி இருக்கிற குடும்பம். அது ஒரு பல கூட்டு குடும்பத்தினுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்த குடும்பம். அதில் அந்த கூட்டு குடும்பம் மொத்தத்தில் கொள்ளையடிக்குது, மூட்டை கட்டுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எல்லாரும் உஷாராவி அவங்கள கண்டிக்கிறாங்க. அவங்கள இந்த குடும்பத்தை விட்டு வெளியேற்றிடணும் அப்படின்னுட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த குடும்பத்தில் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்கல்ல, அதில் பாக்கெட்டில் இருக்க நோட்டை தூக்கி காமிச்சு இந்த அவங்கள கண்டித்த நபர்களிலேயே சில பேரை அவங்க பக்கம் பேச வச்சிடுறாங்க. அவங்க அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேச்சு மாறி அவங்க திருடுறது நல்லதுதான், திருடுனதுனால தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, அப்படி பேசுகிறவங்களை நம்ம என்னன்னு சொல்றது? இப்போ தமிழ்நாட்டை ஒரு குடும்பமாக எடுத்துக்கிடுங்க. அதில் இந்த மு க ஸ்டாலின் குடும்பம் தான் கொள்ளையடிக்கிற குடும்பம். அதை அவங்க தான் கொள்ளையடிக்கிறாங்க. அவங்களை எதிர்த்து பேசிகிட்டு இருந்தவங்களை, ஏதாவது நாட்டை கொள்ளையடிக்கிறவங்க வீட்டை கொள்ளையடித்தவங்களை எதிர்த்து தானே பேசணும். அப்போ அவ கண்டிக்க தானே செய்வாங்க. அப்படி கண்டிக்கக்கூடிய நபர்களே திடீர்னு பேச்சு மாறி போய் பார்க்கறது, சபரீசனை போய் பார்க்கறது, ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் பார்க்கறது, இது இன்னைக்கு கண்டித்து பேச வேண்டியது, ராத்திரி போய் பார்க்கறது, இது வந்து நாங்கள் கூட்டணி இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்கிறது, அப்போ திருடன் கூட கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பேசுறது, அது குடும்பத்துக்கு நல்லதா, நாட்டுக்கு நல்லதா, தமிழ்நாட்டுக்கு நல்லதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ நம்முடைய வாக்காளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருடி வச்சிருக்காங்கல்ல, நிறைய திருடி வச்சிருக்காங்க. அதுல எல்லாருக்கும் ஓட்டு போடுறவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, கொடுத்து விலை கொடுத்து வாங்கிடுவாங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. அப்போ அவங்க திருடி வச்சிருக்கிறத கொடுப்பாங்கன்னு சொன்னாலே உங்க பணத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டு அதை கொடுப்பாங்க, அப்படிதான் அர்த்தம். அப்போ உங்க பணத்தை திருடிக்கிட்டு உங்ககிட்டயே அதுல ஒரு சிறு பங்கை உங்ககிட்டயே கொடுத்துட்டா நீங்க மீண்டும் நீயே திருடு அப்படின்னு ஆதரிப்பீங்களா? இதை தான் நான் வாக்காளர்களை கேட்கறது. தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அவ்வளவு இது அறிவில்லாதவங்க கிடையாது. ஆனால் அந்த திருடர்கள் திருடி வச்சுக்கிட்டு அதில் ஒரு பகுதியை ஓட்டுக்குன்னு கொடுத்தாங்கன்னா அதை அவங்க வாங்கலைன்னா இந்த வாக்காளரை பகையாளியாக நினைப்பான் அவன். வேற ஏதாச்சும் தீமை செய்ய முயற்சி பண்ணுவான். அதனால வாங்கி தொலைக்கலாம். வாங்கிக்கிட்டு அந்த திருடனுக்கே ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய திருட்டு நடக்குது, நிறைய பணம் கொள்ள போகுது, கஜானாவெல்லாம் சுரண்டப்படுகிறது. எந்த வேலை செஞ்சாலும் பாதிக்கு பாதி வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு தான் வேலை செய்கிறாங்களே ஒழிய மக்கள் நலனுக்காக எதையுமே செய்யலை. இப்படி பண திமிரில் ஆணவ கொலைகள் நடக்குது. எல்லாம் கண்டவனெல்லாம் அடிச்சு கொள்றாங்க. ஆமா, காவல்துறை அவங்க தான் வச்சிருக்காங்க. ஏன்னா பண திமிரு. என்ன பணம்? தமிழ்நாட்டில் திருடின பணம். இவங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அரசியல்வாதிகள் எதிர்த்தே நிற்கணும். திருடன்ட போய் பேரை பேசப்படாது. எந்த கூட்டணின்னு நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்த உடனேயே அவங்களுக்கு பயம் வந்துச்சு. அதனால பாக்கெட்ல இருக்க பணத்தை காட்டி சிலரை இழுக்க பார்க்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் திருடர்களோடு சேரக்கூடாது என்பதுதான் அடியனுடைய கோரிக்கை. வணக்கம்.